வணக்கம். ஜோதிடத்தில் இன்றைக்கி நாம் குரு பகவான் 12 ராசிகளில் நிற்கக்கூடிய பலன், அதாவது பொருளாதார ரீதியாக மட்டும் குரு வந்து பொன்னவன் மன்னவன் இந்த மாதிரியான வெல்த் ஆஸ்பெக்டில் பொன் பொருள் ஆபரணங்களை தரக்கூடிய கிரகமான இவர் வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்ன பலன் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஜூபிட்டர் இன் 12 சைன்ஸ், 12 வீடுகள் அப்படின்னா லக்கணத்துலேருந்து 1 2 3 வந்துடும். அப்போ நாம் வந்து 12 ராசிகள், அதே மாதிரி ஆங்கிலத்தில் 12 சைன்ஸு, ஆங்கிலத்தில் 12 ஹவுசஸ்னால் லக்கணத்துலேருந்து எண்ணி வரணும். இங்கே நான் மட்டும் சைன் தான், லக்கணம் எதுவாக நீங்கள் பிறந்திருந்தாலும் குரு எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். மேஷம் முதல் அப்படியே கடிகாரத்தில் மீனம் வரை 12 ராசிகள். இங்கே நீங்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் குரு ஏதாவது ஒரு 12 ராசிகள் ஏதாவது ஒரு ராசியில் இருப்பார். இது வருடக்கோள். அப்போ ஒரு வருஷத்துக்கு நீங்கள் பிறந்த ஒரு வருடத்தில் ஒரு இடத்துல தான் இருப்பார். இப்போ உதாரணத்துக்கு குரு வந்து மேஷ வீட்டில், அதாவது செவ்வாயுடைய வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா வெல்த்தின்னு போட்டிருக்காங்க. இப்போது பொருளாதாரத்தில் எந்தவித சிக்கலும் இல்லாமல் பண வரவு இருக்கும். காலச்சக்கரத்துக்கு முதல் வீடு இதுதான். அப்போ பொருளாதாரம் உண்டு அப்படின்னு போட்டிருக்கு. வெல்த்தி, அது அப்போ வெல்த்தினாவே தேவைக்கு அதிகமாக பண செல்வாக்கை உடையவர்களாக இருப்பார்கள். குரு யாருக்கு? இங்கே மேஷத்தில் இருப்பவர்களுக்கு. அதே ரிஷபத்தில் இருப்பவர்களுக்கு, ரிஷபராசியில் குரு இருக்க பிறந்தவர்கள் மெயினாக வந்து ரிஷபராசிங்கிறது இந்த பூமி ராசி, எர்த்து சைனு. அதனால் வந்து அக்ரிகல்ச்சர் மூலமாக, விவசாயம் மூலமாக பொருட்கள் வருது, பூமிகளை நிறைய பூமி சொத்து பத்துக்கள் அமைவது, அவர்கள் வாழ்க்கையில் அவர்களை ஜாதகரே சம்பாதிப்பது, நிறைய வந்து வேல்யூபிள் பொசஷன்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா விலை மதிக்க முடியாத பொருட்கள் எல்லாம் சேகரிப்பது. இந்த பெரிய ஆட்கள்லாம் பார்த்திங்கன்னா சேகரித்து வச்சுருப்பாங்க. அப்போ அவங்க ஜாதகத்தில் குரு இந்த வியாழன் வட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த ரிஷப சுக்கிரனுடைய வீடு. அப்போ இங்கே இருக்க பெற்றவர்கள் அதிகப்படியான விவசாய பூமிகள் இல்லை விவசாயத்தின் மூலமாக பொருட்கள் வருவது, அதே மாதிரி பூமி சொத்து பத்துக்கள் அதிகரிப்பது, அவர்களுக்கு வந்து பூமிகள் சேர்ந்து கொண்டே இருக்குன்னு போட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா புதன் வீட்டில், அதாவது மிதுன வீட்டில் குரு இருக்க பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேங்க்ஸ், புதன் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை வைத்து பணத்தை பெருக்கக்கூடிய தொழில்களை குறிப்பது. அப்போ பேங்க் எஃப்டிஸில் இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸு இல்லை அந்த மாதிரியான நிறைய மணி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா. இன்றைக்கி வந்து சாதாரண யூடியூப் திறந்து ஏதாவது பார்த்துட்டோம்னாவே இன்றைக்கி இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணுன்னு வருது இல்லைங்களா. அந்த மாதிரி பணத்தை வைத்து பணத்தை பெருக்கக்கூடிய தொழில்கள் எல்லாம் வந்து மூலமாக பொருட்கள் சேரும், அதாவது பொருளாதாரம் சேரும் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த குரு வந்து மிதுனத்தில் இருக்க பிறந்தவர்கள். அதே மாதிரி கடகத்தில், கடகம் வந்து நம்மளுக்கு தெரியும், குரு இங்கே இருக்குது அப்படின்னா உச்சம், அதாவது ஃபுல் பொட்டன்ஷியலை 100% ஃபுல்லாக வேலை செய்வார் குரு. அப்போ அங்கே வந்து ஈஸியாக பணம் சம்பாதிப்பார்கள். கடகத்தில் யாருக்கு குரு இருக்கோ அவர்கள் வந்து மேக்ஸ் மணி ஈஸி அப்படின்னு போட்டிருக்கு. சுலபமான வழியில் பணத்தை சம்பாதிப்பார், எந்தவித கஷ்டங்கள் இன்றி அவங்களுக்கு வெல்த் வந்து வந்து சேரும் அப்படின்னு தான் வந்து ஜோதிட நூல்கள் சொல்லுது. அதே மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் சோர்சஸ், ஏதேதோ வழியில் பணம் வரும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டட் சோர்ஸ் ஆஃப் இன்கம். அதே மாதிரி வித்தவுட் எஃபர்ட், பெரும் கடினமான ஹார்ட் ஒர்க்கு முயற்சிகள் நான் ரொம்ப வந்து அப்படிலாம் இல்லாமல் ஈஸியாக அவர்களுக்கு பொருளாதார சேர்க்கை ஏற்படும். குரு உச்சமான ஜாதகர்களுக்கு ஒருவேளை ராஜ பரம்பரையில் பிறந்திருப்பாங்களா என்னன்னு தெரியல, பட் ஆனால் அது அப்படி தான். அதே மாதிரி சிம்மத்தில் குரு இருக்க பிறந்தவர்கள், பிறப்பு ஜாதகத்தில் குரு வந்து சிம்மத்தில் இருக்குன்னு வைங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே ரிஷபத்துக்கு உண்டான பலன் தான். ஏன்னா அது பூமி ராசி. இப்போது ரிஷபத்துக்கு உண்டான பலன் என்ன? கெயின் ஃப்ரம் லேண்ட்ஸ், அதாவது பூமிகள் மூலமாக லாபம். அப்போ ரியல் எஸ்டேட்டு, நிறைய பேர் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் 1000 மடங்கு லாபம் சம்பாதிச்ச, சீக்கிரம் பணம் சம்பாதித்தவர்கள் ஒரு குறுகிய காலத்தில் ரியல் எஸ்டேட்டில் சம்பாதித்த ப்ரொமோட்டர்ஸாக இருப்பாங்க. யாரோடைய லேண்டு ப்ரொமோட்டர்ஸாக இருப்பாங்க, இல்லை அவங்களுடைய லேண்டாக இருந்தாலும் ஒரு மார்க்கெட்டு ரைஸ் ஆகும்போது நல்லா சம்பாதிச்சு பணத்தை வந்து சேர்த்தி வச்சு நல்ல ஒரு வாழ்க்கை ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கை உயர்த்திக்குவாங்க, டக்குன்னு உயரும். அப்போது கெயின் ஃப்ரம் லேண்ட்ஸ். அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸு, இப்போ விவசாயம், ப்ராப்பரான விவசாயம், ஆர்கானிக் விவசாயம். இன்றைக்கி நிறைய பேர் விவசாயம் பண்ணுறாங்க. பெரிய பணம் இருப்பவர்களும் சரி, பணம் நிறையா வேறு வழியில் சம்பாதித்தவர்களுமே ஆர்கானிக் ஃபார்மிங்லாம் பண்ணுறாங்க. டெரா ஃபார்மிங்கிறாங்க, அக்வா ஃபார்மிங், என்னென்னமோ பண்ணுறாங்க. அதுலாம் அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸ், காய்கறிகள், அதில் என்னென்ன இருக்கோ அத்தனை விதமான விஷயத்திலும் பணம் வரும். அது அந்த சோர்ஸ் மூலமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு ஏற்படும். இப்போ அடுத்ததான் பார்த்திங்கன்னா இந்த கன்னி வீட்டில் குரு மற்றும் துலாம் வீட்டில் குரு. ஏன்னா இந்த புதன் வந்து நகைச்சுவை கிரகம், நடிப்பு. ஏன்னா அதுவும் ஒரு அறிவு தான். புதன் வந்து கல்வி கிரகம், அதே மாதிரி நடிப்பு, நகைச்சுவை. அதே மாதிரி சுக்கிரனும் உங்களுக்கு தெரியும் கலை, இந்த arts, fine arts, dance, music. அப்போது என்ன போட்டிருக்காங்கன்னா தியேட்டர்ஸ் அண்ட் ஃபிலிம்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. இப்போ இது மூலமாக பணம் அவர்களுக்கு வரும். அப்போது சினிமாவில் நடிப்பவர்கள், சீரியல் நடிப்பவர்கள், மீடியா, யூடியூப்பில், இன்றைக்கி யூடியூப் தான் மெயின். இப்போ எல்லா வகையிலும் ஓடிடி, எல்லா பிளாட்ஃபார்மையும், அந்த சினிமா சம்மந்தப்பட்ட, மீடியா சம்மந்தப்பட்ட எல்லாமே இந்த புதன் தான் கம்யூனிகேஷன் வீடு. இங்கே வந்து சொல்லப்படலை. இங்கே வந்து பணத்தை வைத்து அந்த பேங்க்கு அது அப்படி போயிடுச்சு, ஃபைனான்ஸ் அந்த மாதிரி மிதுன வீடு. இந்த புதன் வீடு வந்து அந்த கலை, சினிமா, பாட்டு அந்த அதில் வருது. இந்த சுக்கிரனுடைய வீடும் அதே தான். இங்கே சுக்கிரனுடைய வீடு பார்த்திங்கன்னா மாறி வந்தது, என்ன விவசாயம் அது மாதிரி வந்தது. இங்கே வந்து பியூராக வந்து சினிமா லைன். அதே மாதிரி இங்கே இந்த புதனுக்கு இங்கே நல்லா போட்டிருக்கு, இந்த சினிமா அண்ட் தியேட்டர்ஸ் மூலமாக பணம் சம்பாதிப்பது, ஏதோ ஒரு நடிப்பு துறையில் இல்லை மீடியா துறையில். இங்கே சுக்கிரனுடைய வீடு சம்பாதிப்பாங்க, அதே டைம் இழக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா சுக்கிரன் வந்து குரு வந்து இந்த சுக்கிரன் தான் வந்து பகை கிரகம். சுக்கிரனுடைய வீட்டிலேயே இந்த வீட்டை விட இந்த துலாம் வீடு வந்து துலாம் ராசி வந்து ரொம்ப வீக்கஸ்ட் பாயிண்ட்டு. 12 பாவங்களில் இதுதான் வீக்கஸ்ட் பாயிண்ட்டு, எனிமி ஹவுஸ். அதனால் வந்து லாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சினிமா துறையில் நிறைய ஆரம்ப காலத்தில் சம்பாத்தியம் பின்னாடி வந்து விட்ட கதையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டு நம்ம படிக்கிறோம். இதுக்கு காரணம் இதுதான். இப்போ அடுத்தது இந்த கன்னி மற்றும் துலாம் பார்த்திங்கன்னா theatre and cinema films. So அடுத்ததாக விருச்சிக வீடு பார்த்திங்கன்னா இது செவ்வாயுடைய வீடு. நம்மளுக்கு தெரியும் பூமிக்காரனே செவ்வாய் தான். அப்போது ரியல் எஸ்டேட் தான். ரியல் எஸ்டேட் மூலமாக நிறையா ப்ரொமோட்டர்ஸாக இருப்பாங்க, பில்டர்ஸாக இருப்பாங்க, பெரிய பெரிய இன்ஜினியர்ஸாக இருப்பாங்க. அவங்களே கட்டி விற்பாங்க அப்பார்ட்மெண்ட்ஸு, ஃப்ளாட்ஸு, ரியலேட்டர்ஸு, அது எல்லாமே வந்து இந்த விருச்சிக வீட்டில் வருது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த சஜிடேரியஸ். விருச்சிகங்கிறது பூமிக்காரன்னா எங்கே வேணாலும் வாங்குவாங்க. கடல் தாண்டியும் ரியல் எஸ்டேட் நீங்களாம் துபாயில் வாங்குறாங்க, வாடகைக்கு விடுறாங்க. வாடகை வருமானம் மெயினாக அதுதான் முக்கியம். வாடகை வருமானங்கள் அது மூலமாக வருவது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த தனுசு வீடு சஜிடேரியஸ்ன்னு பார்த்திங்கன்னா இது வந்து குருவுடைய சொந்த வீடு, மூலத்திரிகோண ராசி. அதாவது சொந்த வீட்லேயே ஒரு 75% பலம். இங்கே எப்படி உச்ச வீட்டில் 100% பலமோ இங்கே 75% பலத்துடன் குரு பகவான் இருப்பார். அப்போ இந்த வீட்டில் இருக்குது அப்படின்னா வந்து இங்கேயும் அதே வந்து வெல்த்தி டியூ டு இன்ஹெரிட்டன்ஸ், அதாவது பூர்வீக சொத்துக்கள், பாட்டன் பூட்டன் வழிகளில் வந்து கூடிய சொத்துக்கள், வாழடி வாழையாக வம்ச விருத்தியாக வரக்கூடிய சொத்துக்கள், அந்த பெரிய நிறைய எல்லா வர்க்கத்தினருக்கும் இந்தியாவில் பார்த்திங்கன்னா உலகம் பூராமே அந்த இன்ஹெரிட்டட் ப்ராப்பர்ட்டிஸ் மூலமாக தான் அதிக இந்த 2-3 ஜென்ரேஷனாக சொத்து பத்து சேர்த்து வச்சுருப்பாங்க. இப்போ அப்படி இருக்கிறவங்களுக்கு பண கஷ்டம் இருக்காது. அப்போ பொருளாதார ரீதியாக பார்த்திங்கன்னா தனுசு இது ஃபஸ்ட் இம்பார்ட்டண்ட். அடுத்தது எந்தவித எஃபர்ட்டுமே போடாமல் இது செகண்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இப்போ இதுவுமே வந்து உழைக்காமல் வரக்கூடிய காசு தானே. இங்கே வித்தவுட் எஃபர்ட்டுன்னு போட்டாங்க, பெரும் கடும் முயற்சி இல்லை. ஆனால் இங்கே இது அப்படியே யாரும் சம்பாரித்து வச்சுருப்பாங்க, அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அந்த பிறவியை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி ஆட்களும் எல்லாத்துக்குமே தெரியும். ஒவ்வொரு ஃபேமிலிலையும் உங்கள் குடும்ப வட்டாரத்தில் ஒரு 500 பேர் இருக்காங்க, உங்களுக்கு தெரிந்த நெருங்கிய சொந்தங்கள் அப்படின்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி இருக்கும் கண்டிப்பாக. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் கூட அப்படி இருக்கலாம். அதனால் அப்படியே ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு நீச்சஸ்தானமான மகரத்தில் இருக்குது அப்படின்னாவே வந்து இந்த இங்கே எப்படி வந்து ப்ராப்பர்ட்டிஸ் மூலமாக அப்படியே என்ஜாய் பண்ணுவாங்க, கொஞ்சம் விற்று விற்று என்ஜாய் பண்ணுவாங்க, இல்லை அது மூலமாக ஏதாவது வருமானங்கள் ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து ப்ராப்பர்ட்டிஸ், அந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் விற்கக்கூடிய நிலைமை ஆகிடும். குரு இந்த இடத்துல இருக்குது அப்படின்னாவே ஒன்றுமே இருக்காது, காலி, ஜீரோ ஆகிடும்.
அப்படியே வந்து நீங்கள் ஐபி இன்சால்வன்சி பெட்டிஷன் மாதிரி அந்த நிலைமைக்கு போகக்கூடிய அமைப்பை குரு தருவார். ஏன்னா குருவுடைய நீச்ச ஸ்தானம் அது. அப்போ பொருளாதார ரீதியாக பெரும் அமைப்பு எதுவும் இருக்காது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா சம்பாரித்து ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருந்தாலுமே, பூர்வீக சொத்துக்களே ஒரு பிறப்பிலே இருந்தாலுமே ஏதோ ஒரு வகையில் இங்கே இருந்தால் மட்டும் இல்லை, சப்போஸ் இருக்குது அப்படின்னா இது பொது பலன் தான் இருக்குது அப்படின்னாலும் அதை விற்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள். அப்போ குரு இங்கே இருக்குன்னா wealth through loss of property, அதுதான் பலன். அடுத்ததாக கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா, கும்பமும் பார்த்தீங்கன்னா சனியோட வீட்டில் தான் குரு நீச்சமாகிறார். அப்போ இங்கே குரு வந்து நியூட்ரல், இது 11ஆம் பாவமாக வருது காலச்சக்கரத்துக்கு நியூட்ரல் பாவம். இங்கே பெருசாக எதுவும் இருக்காது, அப்படியே நார்மலாக வேலைக்கு போயிட்டு அந்த சம்பாத்தியம் என்னவோ அதை வாங்கிட்டு இருக்கலாம். லாபஸ்தானமே இருந்தாலும் காலச்சக்கரத்துக்கு இது பாதகஸ்தானம். சனியோடைய இன்னொரு வீடு, சனி பகவான் வீட்டில் தான் குரு பகவான் நீச்சமாகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெல்த்து, இந்த இது நியூட்ரல் ஹவுஸ்ன்னு போட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீன வீடுங்கிறது அடுத்த குருவுடைய இன்னொரு வீடு, தனுசுக்கு அடுத்தது அது ஒரு வீடு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா இதே பலன் தான். இங்கே என்னென்னா இன்ஹெரிட்டன்ஸ், உயில் மூலமாக தாத்தா பாட்டிகள், அப்பா அம்மா சொத்துக்கள் எல்லா வகையிலையும் யாரோ சொத்து வாரிசுகள் சில பேர்த்துக்கு சித்தப்பா பெரியப்பாக்களும் இல்லாமல் போகும், இவங்களுக்கு எழுதி வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் வரும். ஸோ இது வந்து காலச்சக்கரத்துக்கு 12ஆம் பாவமாகவே இருந்தாலும் இங்கே வந்து நல்ல பலன் தான் போட்டிருக்கு. ஏன்னா வந்து குரு வந்து இந்த மீன ராசிங்கிறது ஒரு வினோதமான ராசி. இதை புரிந்து கொள்வது ரொம்ப கஷ்டங்க ஜோதிடத்தில். ஏன்னு கேட்டிங்கன்னா குருவுடைய வீடு சுக்கிரன் இங்கே தான் உச்சமாவார். அதுதான் பெரிய விஷயமே. சுக்கிரன் அனைத்து ஆபரண ஆடை ஆபரண சேர்க்கை எல்லா விதமான சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய கிரகமே வந்து சுக்கிரன் அங்கே தான் உச்சமாகிறார் குருவுடைய வீட்டில். பகை கிரகமாக இருந்தாலும் அந்த வீட்டில் உச்சமாகிறார். அதுக்கு இன்னொரு மீனிங் இருக்குது, அது இன்னொரு வீடியோவில் நான் பிரத்யேகமாக அது சுக்கிரனுடைய வீடியோ பார்க்கும்போது சொல்கிறேன். ஃப்யூச்சரில் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உடனே உங்கள் ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிடத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு நம்ம வீடியோஸாக ஃபார்வேர்ட் பண்ணி வைங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நம்ம வீடியோஸ் பார்த்தாவே ஓரளவுக்கு ஜோதிடம் புதுசாக கற்றுக்கிறவங்க, இல்லை கற்றுட்டு இருக்கிறவங்க, மிடில் ஸ்டேஜில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும். என்னென்ன புக்ஸு ரெக்கமெண்டேஷன் அதெல்லாம் வந்து என்னுடைய வெப்சைட்டில் லிங்க்கு நான் போட்டிருக்கேன். அந்த புக்ஸ்லாம் நீங்கள் வாங்கி படித்தாவே, செல்ஃப் ஸ்டடி பண்ணாவே ஓரளவுக்கு நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கலாம். 2 to 5 years ஆகும். மினிமம் 2 இயர்ஸ் நீங்கள் படிக்கணும். அதுக்கப்புறம் 3 இயர்ஸ் வந்து அப்ளை பண்ணணும். நிறையா ஜாதகங்கள், நட்பு, சொந்த, அப்போ தான் வந்து ஜோதிடம் புரியும். ஸோ இது அமைப்பு. நம்ம ப்ரீமியம் வீடியோஸை எனேபிள் பண்ணியிருக்கிறோம். அது வேணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். அதுவும் போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கிற வீடியோஸ் உங்களுக்கு ஏதாவது பயனுள்ளதாக இருக்கா, ஜோதிடத்தை பற்றி க்யூரியஸாக படிக்கணும்னு ஆர்வம் உள்ளவர்கள். ஸோ நன்றி, நன்றி, நன்றி.